பேராற்றலும் பெரும் தொண்டு உள்ளமும் கொண்ட முகவ நண்பருக்கு கே முருகபூபதியின் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். LIC நிறுவனத்தின் முதுகெலும்பாக தங்களது பணியை தொடங்கியதிலிருந்து இன்று வரை மிகச் செம்மையாக தொண்டாற்றி வருகின்ற தங்களை பணிவுடன் வேண்டி விரும்பி வணங்கி சில முன்மொழிவுகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது வந்துங்க, நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்கிற மாதிரி முகவ நண்பர்கள் இல்லாமல் LIC நிறுவனம் வந்துங்க இது தொடங்கிய காலத்திலிருந்தே இன்னும் நூற்றாண்டுகளை கடந்தும் ட்ரஸ்ட் மாதிரி இது வந்து முன்னோக்கி பீடு நடை போட்டு வருது இல்லைங்களா? அதற்கு வந்து மிக அச்சாணியாக இருந்து செயல்படக்கூடியவர்கள் வந்துங்க முகவ நண்பர்கள் தான். இன்னும் எத்தனை ஏஐ வந்தாலும், எவ்வளவு தொழில்நுட்ப ரீதியாக மேம்பாடுகள் அடைந்தாலும் முகவாண்மை பணி என்பதற்கு மாற்றே இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா, முகத்துக்கு முகம் மக்களை சந்தித்து எல்ஐசியினுடைய முகமாக நீங்கள் பிரகாசித்து அவர்களை முதலீடு செய்வதற்காக தூண்டி காப்பீட்டை அவர்கள் அறியாமலேயே அவர்களது சந்ததிகள் அனைத்திற்கும் விதை நெல்லாக நீங்கள் இருந்து செயல்பட்டு அதை வந்து மேம்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்காக நாங்கள் வந்துங்க மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையிலேங்க சில வேண்டுகோள்களை உங்களது பரிசீலனைக்காக முன்வைக்கிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு காலத்தில் ப்ரொப்போசலாம் கொடுத்தப்பங்க பின்கோடு நம்பர் கட்டாயம் இல்லை அப்படின்னு ஒரு காலம் இருந்தது. முன்மொழிவுகளுக்கு முகவரி இருந்தால் போதும் அப்படின்ட்டு. அப்புறம் என்ன பண்ணோம், பின்கோடு நம்பர் கட்டாயமாச்சு. அதன் பிறகு என்ன ஆச்சுன்னா, தொடர்பு தொடர்பு எண் அதுவும் கட்டாயம் இல்லாமல் இருந்தது கொஞ்சம் காலங்களுக்கு. அதன் பிறகு அதை கட்டாயப்படுத்தணும். இப்போ இப்போ என்னவா மாறிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, செல் நம்பரும் கட்டாயமாயிடுச்சு. அது இல்லாமல் ப்ரொப்போசல் கொடுக்க முடியாதுங்கிற, அதாவது கீ பண்ண முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துச்சு, ஆனந்தா உட்பட. இப்போ கடந்த சில வருடங்களாக என்ன பண்ணியிருக்கிறோம், நெப்டும் கட்டாயம் அப்படின்னு கொண்டு வந்துட்டோம். அப்போ இதில் வந்து நாம் என்ன கவனிக்கணும்னு கேட்டிங்கன்னா, எதெல்லாம் கட்டாயமாக LIC நிறுவனம் முடிவு பண்ணியிருக்காங்களோ அதை அத்தனையும் நம்முடைய முகவாண்மையின் கீழ் இருக்கக்கூடிய அத்தனை பாலிசிகளிலும் இருப்பதை நாம் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அப்படி செஞ்சிட்டோம்னா நமக்கு என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, LIC நிறுவனமே பாலிசிதாரர்களுக்கு உரிய தகவல்களை உடனடியாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பல கோடி ரூபா செலவு செஞ்சு பெரிய தொழில்நுட்பத்தை வச்சுருக்காங்க. ஒரு ரோபோ உருவாக்கியாச்சு. எந்திரன் படத்தில் ரோபோ இருக்குல்ல, அது மாதிரி பெரும்பான்மையான சேவைகளுக்கு உறுதித்தன்மைக்கு, இன்னும் சொல்லப்போனால் அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு, நம்ம ஏதாவது வாங்கினா ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கணும்ல, அதுக்காக அது மாதிரி எல்லாமே ஆன்லைன் பண்ணியாச்சு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம நெப்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்னா உடனடியாக பாலிசிதாரருக்கு செய்தி போயிடும். அது அக்னாலஜ்மெண்ட் தானே, நெப்ட்டை வாங்கிட்டோம் உடனே நாங்கள் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி. இந்த மாதிரி லோன் ப்ராசஸிங் இது மாதிரி எல்லா விஷயத்துக்கும் நம்ம இதை பண்ணிக்கிட்டே இருக்கிறப்போ தயவு கூர்ந்து உங்களது முகவாண்மையில் இருக்கக்கூடிய அத்தனை பாலிசிகளுக்கும், நூறு பாலிசியாக இருந்தாலும் சரி, பத்தாயிரம் பாலிசியாக இருந்தாலும் சரி, ஐம்பதாயிரம் பாலிசியாக இருந்தாலும் சரி, அது அத்தனைக்கும் நீங்கள் எல்ஐசியோட தொடர்பினை ஏற்படுத்தி கொள்வதற்காக நீங்கள் குறைந்தபட்சம் செல் நம்பர் எல்லாமே உறுதிப்படுத்திடணுங்க. ஏன்னா அப்பப்போ பாலிசிதாரர் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா, அதை அவங்களுக்கு தெளிவாக சொல்லிடணும். இந்த பா செல் நம்பரை எதற்காகவும் எப்பொழுதும் ஒரு ஒரு நம்பர் வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி மின்னஞ்சல் முகவரியும் க கட்டாயமாக்கிருங்க. அதன் பிறகு என்ன முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதற்காக அந்த குடும்பத்திற்கு பாலிசி கொடுத்தீங்களோ, அந்த குடும்பம் எதற்காக பாலிசி எடுத்துக்கிச்சோ, அந்த மாதிரி ஏழு ஏழு தலைமுறைக்கும் நம்முடைய சேமிப்பு பணம் வந்து உரிய பலனோடு அவங்கள போய் சென்றடையணும்னு சொன்னீங்கன்னா, மிக முக்கியமான காரியம் வந்துங்க மிக தெளிவான நெப்ட் அப்டேஷன் இருக்கணும். தயவு கூர்ந்து அதில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் செய்து கொள்ள வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாக்கெட்டுக்கு போக வேண்டிய பணம் இன்னொரு பாக்கெட்டுக்கு போயிடுச்சுன்னா இழப்பு வந்து அத்தனைக்கும் மட்டும் இல்லாமல் நமக்கான சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு இல்லைங்களா, சரியான நபர்களை கண்டறிந்து அவர்களுக்கு பணம் பணம் தர வேண்டிய கட்டாய கடமை நமக்கு இருக்குங்க. இப்போ சில பாலிசிகளுக்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்த பாலிசிக்கு வந்து முகவர்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம், அல்லது இயற்கை எதிர்க்கலாம், இந்த மாதிரி பல்வேறு சிக்கல்கள் இருக்கலாம் இல்லையா, அதற்கும் சேர்ந்து நம்ம பாடுபடணும். முகவாண்மை அப்படிங்கிறது நம்ம உங்களுக்கான மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக பொதுநல சேவைக்காக மக்களுடைய நலனுக்காக நீங்கள் உங்களுக்கு கண்ணில் தட்டப்படக்கூடிய அத்தனை பாலிசிதாரர்கள் இந்த நெப்டை வந்து அப்டேட் பண்ண வேண்டிய காலத்தின் கட்டாயம் நமக்கு இருக்குங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சமூக சேவையாக நினைத்து தாங்கள் முன்முயற்சி எடுத்து செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். கே முருகபூபதி.